அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்யுள் பகுதி தாங்க. செய்யுள் பகுதியில் இயல் 1ல் இருக்கக்கூடிய அன்னை மொழியே அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த அன்னை மொழியே அப்படிங்கிறப்ப அன்னைனா யார்? அம்மா. அம்மானா யார்? தாய். அப்போ தாய்மொழி என்னது? நம்மளோட தாய்மொழி என்ன? தமிழ். ஆக தாய்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடியது தான் இது, இந்த அன்னை மொழியே. புரியுதுங்களா? இந்த அன்னை மொழியேங்கிற இந்த பாடலை பாடினவர் யார் தெரியுங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரை மாணிக்கம். அவருடைய இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். ஆக அந்த துரை மாணிக்கம்ங்கிறவர் எழுதின அந்த கனிச்சாறுங்கிற பாடல்ல இருந்து தான் இந்த அன்னை மொழியேங்கிற அந்த பாடல்கள் எடுத்திருக்காங்க. இது வந்து ரெண்டு வேறு தலைப்புகள்லேருந்து எடுத்திருக்காங்க. ஒன்று தமிழ்தாய் வாழ்த்து, இன்னொன்று வந்து முந்துற்றோம் யாண்டும். ஆக தமிழ்தாய் வாழ்த்துலேருந்து ரெண்டு பாடலும், முந்துற்றோம் யாண்டுங்கிற அந்த தொகுதியிலேருந்து இரண்டு பாடலும் எடுத்திருக்காங்க.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறுங்கிற இந்த நூலை மட்டும் எழுதலை, இதோட இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். என்னென்னு தெரியுங்களா? உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள் போன்ற பல நூல்கள் எழுதியிருக்காரு. இது இல்லாமல் திருக்குறளுக்கு மெய்ப்பொருள் உரையும் எழுதியிருக்காரு. இவர் எழுதிய திருக்குறளின் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு சிறந்த கருத்து கருவூலமாக விளங்குகிறது. இவருடைய நூல்கள் அனைத்துமே நாட்டுடைமையாக்கப்பட்டு உள்ளன. புரியுதுங்களா? இவருடைய நூல்கள் அனைத்தும் என்னவாக்கப்பட்டு உள்ளது? நாட்டுடைமையாக்கப்பட்டு உள்ளன. இவ்வளவு தமிழ் நூல்கள் எழுதுனதோடு இல்லாமல் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு அப்படிங்கிற இரண்டு இதழ்களின் மூலமாக தமிழினுடைய உணர்வை, தமிழினுடைய பெருமையை உலகெங்கும் பரப்பியுள்ளார். யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு என்ற இரண்டு இதழ்களின் மூலமாக உலகெங்கும் தமிழுணர்வை பரப்பியுள்ளார். இதோடு இல்லாமல் இந்த க. சச்சிதானந்தருங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்ங்கிறார். சாகும்போது கூட நம்ம தமிழ் படிச்சுக்கிட்டே சாகணும், சாம்பல் கூட தமிழுடைய மனம் சுவையறிந்து வேகுதல் வேண்டும்ங்கிறார். யார்? க. சச்சிதானந்தன். சரிங்க. அடுத்து இந்த பாடலை இயற்றிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனார், அதாவது துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய அன்னை மொழியே அப்படிங்கிற இந்த பாடலின் அறிமுக பகுதியில் பாருங்கள், என்ன அருமையாக கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? தமிழ் வந்து சின்ன குழந்தையோட சிரிப்பு மாதிரி இருக்கான், பெரியவர்களுடைய வயதானவர்களுடைய அனுபவ அறிவு மாதிரி இருக்குதான். விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து உயிருள்ள உயிரற்ற இயற்கை பொருள்கள் அனைத்தையுமே கவிதையாக தன்னகத்தே கொண்டவள் யார்? தமிழ் அன்னை. ஆக சின்ன குழந்தையின் சிரிப்பு போன்றும் பெரியவர்களுடைய அனுபவ அறிவு போன்றும் விளங்குகிறாள் தமிழன்னை. அனைத்து உலகில் உள்ள அனைத்து பொருட்களையும் கவிதையாக கொண்டவள் தமிழ் அன்னை.
இந்த தமிழை உணர்ந்து கற்றால் கல்லு மனசு மாதிரி இருக்கிறவங்க கூட கற்கண்டா இனிப்பாக மாறிடுவாங்களாமா. ஆக உணர்ந்து கற்றோமையானால் கல்லும் கனியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி கல் மனது கூட கற்கண்டாக இனிக்குமாம். அப்புறம் அறிவை அதிகமாக்குபவள், அறிவை அதிகமாக்குபவள், அறிவை பெருக்குபவள். அன்பு அடுத்தவங்கள்ட்ட இருந்து இந்த உன்னுடைய தமிழ்னால் அந்த அன்பானது அந்த தமிழினால் வயப்படும், கவரப்படுங்கிறார். அன்பை வயப்படுத்துபவள்கிறார். இத்தகைய சொல்லுவதற்கரிய பெருமைகளை உடைய தமிழே உன்னை நாங்கள் என்றென்றும் உன் பெருமையை போற்றி புகழ்வோம் என்று அறிமுக பகுதியில் சொல்கிறாங்க. சரி, நம்ம அடுத்து அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு பாடல் மனப்பாட பாடல். இந்த மனப்பாட பாடலை படிக்காமல் பாடலை பாடணும். எப்படி? திரைப்பட பாடல் போல் ராகத்தோடு பாடணுமே ஆனால் எளிமையாக மனப்பாடமாகும் இல்லைங்களா? அதனால் நம்ம ராகத்தோடு பாடுவோமா? இப்போ அழகார்ந்த செந்தமிழே, அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னியரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, மன்னியரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும்பா பத்தே, இன்னரும்பா பத்தே, என் தொகையே நற்கணக்கே, இன்னரும்பா பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணு சிலம்பே மணி மேகலை வடிவே, மண்ணும் சிலம்பே மணி மேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? இதே மாதிரி ராகத்தோடு பாடுவோம் அப்படின்னா எளிமையாக மனப்பாடம் ஆயிரும். மறுபடியும் நான் பாட பாட நீங்களும் சேர்ந்து பாடுங்க. அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், மன்னியரசிருந்த மண்ணுலக பேரரசே, மன்னியரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும்பா பத்தே என் தொகையே நற்கணக்கே, இன்னரும்பா பத்தே என் தொகையே நற்கணக்கே, இன்னரும்பா பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணு சிலம்பே மணி மேகலை வடிவே, மண்ணு சிலம்பே மணி மேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித அழ வாழ்த்துவமே, முன்னும் நினைவால் முடித அழ வாழ்த்துவமே, முன்னும் நினைவால் முடித அழ வாழ்த்துவமே.
புரியுதுங்களா? இப்படி அழகாக நாம் பாடினோம்னா எளிமையாக மனப்பாடம் ஆயிடும். புரியுதுங்களா? அடுத்து நாம் இந்த பாடனுடைய பொருளை பார்ப்போமா? அழகாக இருந்த செந்தமிழே, அருமையாக விளங்குகின்ற செழுமையான தமிழே, அன்னை மொழியே, என்னுடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியே, அழகு வாய்ந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாக முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, பழமைக்கும் பழமையாக பழமைக்கும் பழமையாக தோன்றிய நறுங்கனியே, குமரிக்கண்டத்தில் அரசாண்டு கொண்டிருக்கின்ற குமரிக்கண்டத்தில் நிலையான அரசினை மேற்கொண்ட குமரிக்கண்டத்தில் நிலையான அரசினை மேற்கொண்ட மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, பாண்டியனுடைய மகளே. ஏன் அப்படி சொல்கிறாங்க பாண்டியனுடைய மகளே என்று? பாண்டிய நாட்டின் தலைநகரம் மதுரை. மதுரையில் முதல் இடைக்கடை சங்கங்களை வைத்து தமிழ் வளர்த்தார்கள். ஆக முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததனால் தென்னன் மகளே என்று சொல்லுகிறார். தென்னன் மகளே, பாண்டியனுடைய மகளே, திருக்குறளின் மாண்புகளே, திருக்குறள் என்ற பெருமை பொருந்திய சிறப்புமிக்க நூலை தன்னகத்தே கொண்டவளே, இன்னரும்பா பத்தே, இனிமையான 10 பாடல்களையும் என் தொகையை 8 தொகை நூல்களையும் நற்கணக்கே 18 கீழ்கணக்கு நூல்களாகிய 18 நூல்களையும் தன்னகத்தே கொண்ட தமிழ் அன்னையே, மன்னும் சிலம்பே, நிலையாக விளங்குகின்ற சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலை என்ற நூலையாய் ஆபரணமாக கொண்டவளுமாக விளங்குகின்ற தமிழ் அன்னையே, முன்னும் நினைவால் பொங்கி எழுகின்ற உன்னுடைய நினைவால் முடி தாழ வாழ்த்துவமே, என்னுடைய தலையை உன்னுடைய பாதங்களில் வைத்து வாழ்த்தி வணங்குகின்றோம் என்று முடிக்கிறார். புரியுதுங்களா? இந்த வாழ்த்து பகுதியில் இதில் பாருங்கள், இந்த பாப்பத்தே அப்படிங்கிறப்ப 10 பாட்டு நூல்கள்னு சொன்னேன். என் தொகைங்கிறப்ப 8 தொகை நூல்கள் சொன்னேன். இந்த 10 பாடல் நூல்கள் 10, 8 தொகை நூல்கள் 8, 18 மேற்கணக்கு நூல்கள். அது என்னென்ன அப்படிங்கிறப்ப 10 பாட்டு நூல்களில் முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகுவல மதுரை காஞ்சி கோல நெடுநல்வாடை கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாந்தொடும் 10. அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாடல், பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். ஆக மொத்தம் 10 பாடல்களில் அதை தான் 10 பாட்டே பாப்பத்தேன்னு சொல்கிறார். அடுத்தது 8 தொகை நூல்கள் 8 என்னென்ன? நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்த 8 தொகை. அதாவது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறுன்னு 8 தொகை, 8 நூல்கள். ஆக 8 நூல்களும் 8 தொகை நூல்கள். ஆக இந்த 18 நூல்களும் 18 மேற்கணக்கு நூல்கள். இது இல்லாமல் 18 கீழ்கணக்கு நூல்கள் மொத்தம் 18. அது என்னென்ன அப்படிங்கிறப்ப திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், ஏலாதி, ஆசாரக்கோவை, பழமொழி, முதுமொழி காஞ்சி, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, கைநிலை, திணை ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணை மாலை 150, திணைமொழி 50 அப்படிங்கிற 18 நூல்களையும் கொண்டது. இதில் ஏதாவது நான் தவறி விட்டுருக்கவும் செஞ்சுருக்கலாம். ஆக மொத்தம் 18 நூல்கள் இருக்குது. எத்தனை நூல்கள் மொத்தம்? 18 நூல்களை கொண்டது எது? இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள். ஆக இத்தகைய சிறப்புமிக்க அனைத்து நூல்களையும் தன்னகத்தே கொண்டவளே. இது இல்லாமல் சிலப்பதிகாரம், மணிமேகலைங்கிற ஐம்பெருங்காப்பியங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் கொடுத்துருங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழன்னையே, பொங்கி எழுகின்ற நினைவால் உன்னை உன்னுடைய எங்களுடைய தலைபணிந்து உன்னுடைய பாதத்தை பற்றி வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம்னு சொல்கிறார். புரியுதுங்களா? அடுத்தது செப்பரிய நின் பெருமை. செப்பரிய நின் பெருமை என்னன்னு பார்ப்போமா? செந்தமிழே, செழுமையான தமிழே, உயிருக்குள் உயிராக விளங்குகின்ற உன்னுடைய சொல்லுவதற்கரிய நின் பெருமைகளை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும். என்னுடைய தமிழ் நாக்கானது எவ்வாறு எடுத்து வியந்து உரைக்கும் அப்படின்னு சொல்கிறார். எப்படி சொல்கிறாரு? முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும். முந்தை தனிப்புகழுங்கிறப்ப பழமைக்கும் பழமையாக விளங்குகின்ற அப்படின்னா என்ன அர்த்தம்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி இல்லையா? அதைத்தான் சொல்கிறாங்க. அவ்வளவு பழமை வாய்ந்த முந்தை தனிப்புகழும், பழமைக்கும் பழமையாக விளங்குகின்ற தனிப்பெருமை, தனியான நிலைத்த புகழை உடைய தமிழ் அன்னையே, முகிழ்த்த இலக்கியமும். அதாவது என்ன சொல்கிறாரு? முகிழ்த்த இலக்கியம் அப்படிங்கிறப்ப சிறப்பு வாய்ந்த தனக்கென தனியான சிறப்பினையும் வளம் கொண்ட வளத்தையும் உடைய இலக்கியங்களை கொண்டவளே. விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரைக்கும். விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரைக்கும். வியக்கத்தக்க நீண்ட நிலைத்த தன்மையுடைய உன்னுடைய பெருமைகளை வேற்று மொழியாளர்களும் புகழ்ந்து உரைக்கின்றனர். அவ்வாறு புகழ்ந்து உரைக்கின்ற போது உள்ளுக்குள்ளிருந்து உந்தி உணர்வெழுப்ப, உள்ளுக்குள்ளிருந்து உணர்வானது அப்படி பொங்கி எழுகின்றது என்று சொல்கிறார். பொங்கி எழுகின்றது. அவ்வாறு எழுவதோடு இல்லாமல் என்ன சொல்கிறார் தெரியுங்களா? அந்த மாதிரி பொங்கி எழுகின்ற போது செந்தாமரை மலர் இருக்கு இல்லைங்களா? அந்த செந்தாமரை மலரில் இருக்கின்ற தேனை குடிப்பதற்கு சிறகுகளை விரித்து கொண்டு வண்டுகள் வந்து அமர்ந்து அந்த தேனை குடித்த பிறகு சிறகுகளை விரித்து கொண்டு ரீங்காரம் பாடுமாம். எப்படி பாடும்? அப்படி அலைஞ்சு அங்கங்கு சென்று பாடுதே அந்த வண்டுகளைப் போல உன்னோட அந்த வேற்று மொழியாளர்களும் உன்னை புகழ்ந்து உரைக்கின்ற போது நாங்கள் அப்படி உந்தி உணர்வெழுப்ப எங்களிடத்திலிருந்து உயிருக்குள்ளிருந்து கனல் மூல வெப்பம் தாழ எப்படி உன்னுடைய பெருமைகளை அந்த வண்டுகள் போல, தாமரை மலரிலிருந்து தேனை குடித்த அந்த வண்டுகளைப் போல உன்னுடைய பெருமையை எங்கெங்கும் சென்று முழங்குவோம் என்று கூறுகிறார். யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆக இத்தகைய சிறப்புமிக்க தமிழன்னையை நாமும் போற்றி புகழுவோமாக. சரிங்க, அடுத்து திருப்புதல் பகுதிக்கு வருவோமா? இந்த பாடல் ஏ அப்படிங்கிற இந்த பாடம் இந்த அன்னை மொழிங்கிற பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். இவர் எழுதிய பிற நூல்கள் என்னென்ன? உலகியல் வரலாறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள். இவர் திருக்குறளுக்கு மெய்ப்பொருள் உரையும் எழுதியிருக்காரு. இதோடு இல்லாமல் இவருடைய நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டு உள்ளன. தென்மொழி, தமிழ்ச்சிட்டுங்கிற இந்த இரண்டு இதழ்களின் மூலமாக தமிழின் உணர்வை உலகெங்கும் கொண்டு சென்றுள்ளார். க. சச்சிதானந்தர் என்ன சொல்லியிருக்காரு? சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் சொல்கிறாரு. சரி, இந்த அழகார்ந்த செந்தமிழேங்கிறப்ப அழகு வாய்ந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாக விளங்குபவளே, குமரிக்கண்டத்தில் நிலையான அரசினை கொண்டவளே, பாண்டியனுடைய மகளே, திருக்குறள் என்ற பெருமை பொருந்திய நூலையும் பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண் கீழ்கணக்கு போன்ற அனைத்து நூல்களையும் தன்னகத்தே கொண்டவளே, நிலையான சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலை என்ற நூலையும் தன்னகத்தே கொண்ட பெருமைக்குரியவளே, உன்னை வாழ்த்தி வணங்குகின்றோம்னு முதல்ல ரெண்டு பேராகிராஃபில் சொல்லிடுறாரு. அடுத்த பேராகிராஃபில் என்ன சொல்கிறாரு? செழுமையான தமிழே, சொல்லுவதற்கரிய உன்னுடைய பெருமைகளை என்னுடைய நாக்கு எவ்வாறு எடுத்துரைக்கும்? ஏன்னா பழமைக்கும் பழமையான, அதாவது வளமை வாய்ந்த இலக்கியங்களை தன்னகத்தே கொண்டவளே, உன்னுடைய பெருமையையும் வியக்கத்தக்க உன்னுடைய சிறப்புகளையும் நிலை பெற்று விளங்குகின்ற உன்னுடைய சிறப்புகளையும் வேற்றுமொழியாளர்களும் புகழ்ந்து உரைக்கின்ற போது உள்ளுக்குள்ளே இருந்த உணர்வுகள் பொங்கி எழுகின்றன. அப்படி பொங்கி எழுகின்ற போது தாமரை மலரிலே உயிர்க்கின்ற தேனை குடிக்கின்ற வண்டானது எவ்வாறு சிறகுகளை விரித்து ஆர்ப்பரிக்கின்றதோ, உலகெங்கும் அங்கெங்கும் அப்படியே பறந்து விரிந்து திரிந்து எப்படி ரீங்காரம், நாங்களும் எல்லா இடங்களிலும் சென்று முழங்குவோம் என்று சொல்லுகிறார். யார்? வேற்றுமொழியாளர்கள் சொல்லுகின்ற போது உந்தி உணர்வு எழுப்புகின்றது. அவ்வாறு எழுகின்ற அந்த வெப்பம் கனல் மூல உன்னுடைய பெருமைகளை எங்கெங்கும் சென்று முழங்குவோம், போற்றுவோம் என்று கூறுகிறார். புரியுதுங்களா? சரி, நல்லா படிங்க. இது அந்த தமிழ் பாடலை, மனப்பாட பாடலை ராகத்தோடு பாடி மனப்பாடம் எளிமையாகவும் இருக்கும். எளிமையாக மனப்பாடம் பண்ணலாம். நல்லா அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துகள். புரியுதுங்களா? நீங்களும் உங்களால் முடிந்த தமிழ் கவிதைகள்லாம் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.